ஆண்டவரை பயபக்தியோடு தேடும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நீதியின் சூரியனாக இருப்பார். உங்களுக்கு நீதி நியாயம் செய்வார். அவருடைய செட்டைகளை விரிப்பார். செட்டைகளின் கீழ் உங்களை வைப்பார். அதில் உண்டாகும் ஆரோக்கியத்தினால் உங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து அலங்கரிப்பார். மனம் கலங்காதிருங்கள். இதையே மல்கியா 4:2 வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த பாக்கியத்தை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருவாராக. அப்படியே பாக்கியம் பெற்ற ரீனு கிருத்திகா மதுரையிலிருந்து சாட்சி சொன்ன அவர்களுடைய சாட்சியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆண்டவருடைய அருளால் BDS படிப்பை முதல் வகுப்பிலே டிஸ்டிங்ஷனோடு ரீனு முடிக்கும்படி ஆண்டவன் அருள் புரிந்தார்.
நான் வந்து BDS join பண்ணேன். ஏசப்பா எனக்கு ஃபஸ்ட் இயர்லேருந்து ஃபைனல் இயர் வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்லேயும் டிஸ்டிங்ஷன்ஸ் கொடுத்தாங்க.
வா, ஃபேண்டாஸ்டிக்.
லேயும் உயர்த்தினார்.
பிடிஎஸ்ல உயர்த்தி இருக்கிறார்.
ஆமாம்,
அதன் பிறகு அவள் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தோடு தொடர்பு கொண்டு எனக்காக ஜெபியுங்கள், நான் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை தொடர்ந்து ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு அவள் விரும்பின அந்த கோர்ஸ் கிடைக்கும்படி அருள் புரிந்தார். படிக்க ஆரம்பித்தாள். அது கடினமாக இருந்தது.
நான் வந்து ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். நான் வந்து பாஸ் ஆனால் போதும், எனக்கு வந்து டிஸ்டிங்ஷன் அந்த அளவுக்குலாம் வேணாம், எனக்கு வந்து முடிச்சிடணும், இந்த கோர்ஸ் பாஸ் பண்ணணும், ஏசப்பா எப்படியாச்சும் பண்ணுங்க.
அவள் ஏன் தான் இந்த கோர்ஸை எடுத்தேனோ என்று கலங்கினாள். அந்த நேரத்திலும் அடிக்கடி இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு ஃபோன் பண்ணி ஜெப வீரர்களோடு ஜெபம் செய்து கொண்டாள். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி சொல்லி அவர்கள் ஜெபம் செய்தார்கள். பெரிய ஆறுதல் வந்தது. கடைசி ரிசல்ட் வந்தது. டாப் 3 ரேங்க்ஸ், அதில் ஒரு ரேங்கை பெறும்படி ஆண்டவன் அவளுக்கு அருள் புரிந்தார்.
ஓவரால் யூனிவர்சிட்டியில் தேர்ட் மார்க் கொடுத்தாங்க.
Praise the Lord.
எனக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் நான் அழுது அழுது படிப்பேன், எனக்கு என்னால் பிடிக்கவே இல்லை, எனக்கு முடியாதுன்னு. ஆனால் ஏசப்பா அந்த சப்ஜெக்டில் ஃபஸ்ட் மார்க் எனக்கு கொடுத்துருக்காங்க.
Wonderful.
எவ்வளோ சந்தோஷம். அதோடு கூட ஒரு நல்ல வேலையும் ஆண்டவர் கொடுத்தார். உயர்ந்த கிளினிக்கில் வேலை கிடைத்தது. அதன் பிறகு ஆச்சரியமாக ஆண்டவர் ஏற்ற துணையும் கொடுத்தார். போஸ்ட் கிராஜுவேட் மெடிக்கல் டிகிரியை படித்து கொண்டிருக்கும், எமர்ஜென்சி மெடிசனில் படித்து கொண்டிருக்கும் பையனை மாப்பிள்ளையாக கொடுத்தார். திருமணமானது. மிகப்பெரிய சந்தோஷம். இதுதான் அவளுக்கு வந்த முதல் ப்ரொபோசல். அந்த முதல் ப்ரொபோசலே அருமையான ப்ரொபோசலாக ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதித்தார்.
என்ன ஆச்சரியம் பிரியமானவர்களே! இதே போலதான் உங்கள் வாழ்வையும் என் அருமை வாலிப பிள்ளைகளே ஆண்டவர் அமைத்து கொடுப்பார். அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்களுக்கு, பயபக்தியோடு இயேசுவை தேடி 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 ஒவ்வொன்றையும் செய்கிற உங்களுக்கு அவர் நீதியின் சூரியனாக இருப்பார். நீதி செய்வார். சூரியனாக இருந்து உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்குவார். ஆரோக்கியத்தை கொடுத்து உங்களை எல்லா விதத்திலும் செழிக்கச் செய்வார், வெற்றி அடையச் செய்வார். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தரும்படி இப்பொழுது அவரை நோக்கி வேண்டிக் கொள்வோமா? ஏசப்பா, உமது மகனை உமது மகளை நினைத்தருளும் சுவாமி. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். இந்த வசனத்தின்படியே சுவாமி, நீதியின் சூரியனாக உமது மகனுக்குள் இறங்கும், மகளுக்குள் இறங்கும் சுவாமி. பிரகாசியும். ஒவ்வொரு பாடத்தையும் நீரே ஞானத்தின் ஊற்றாக இருக்கிறபடியினால் கூட உட்கார்ந்து கற்றுத்தாரும். ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ளும் ஆவியை மது மகனுக்குள் அனுப்பும் சுவாமி, மது மகளுக்குள் அனுப்பும் சுவாமி. ஒன்றும் கடினமாக இருக்கக்கூடாது. தயவு செய்து எல்லாவற்றையும் லகுவாக புரிந்து கொள்ளும்படி கிருபை செய்யும். லகுவாக ஒவ்வொன்றிலும் செயல்படும்படி கிருபை செய்யும். உயர்ந்த மதிப்பெண்களை தாரும். ரேங்க் பெறும்படி செய்யும் அப்பா, ரேங்க் பெறும்படி செய்யும். ஆசீர்வதி, ஆசீர்வதி, ஆசீர்வதி. உமது வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் சுவாமி. ஒரு சோர்வின் எண்ணமும் ஒரு ஆங்ஸைட்டியும் ஒரு பயமும் திகிலும் வராதபடி காத்துக்கொள்ளும். தெய்வீக சமாதானம் உமது பிள்ளையை நிரப்பட்டு சுவாமி, நிரப்பட்டு. வாலிப பருவத்துக்கு ஏற்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரக்கூடாது சுவாமி, வரக்கூடாது. தெளிந்த புத்தியை தாரும், கிளியர் ஃபோக்கஸை தாரும். தேவ ஆவியினால் நிரப்பி சுவாமி, ஆனந்த தைலத்தினால் நிரப்பி சுவாமி, சந்தோஷமாக படிக்க கிருபை செய்யும். அத்தனையிலும் வெற்றியை தாரும், வெற்றியை தாரும், வெற்றியை தாரும். சரியாக எழுத கிருபை தாரும். ஆண்டவனே, டீச்சர்ஸும் ஒத்துழைக்க நல்ல டீச்சர்ஸ் இருக்க, நல்ல வேல்யூவேஷன் உண்டாயிருக்க அருள் புரியும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். பிஜி படிக்க வேண்டும், உயர்ந்த கல்வி படிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு வாசலை திறந்தருளும் அப்பா, திறந்தருளும். அட்மிஷனை தாரும் ஏசப்பா, தாரும், உடனே தாரும். எளிதாக அதில் சேர கிருபை தாரும். அதோடு கூட படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்கட்டும், உயர்ந்த வேலை கிடைக்கட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அப்பா. ஸ்திரமாய் ஸ்தாபித்தருளும். இன்றே இந்த அற்புதத்தை ஆசீர்வாதத்தை தாரும் அப்பா. அதே போல ராஜா, ஏற்ற துணையும் தாரும், உடனே தாரும், சீக்கிரமாய் தாரும். ஒரே ப்ரொபோசல் வரட்டும், அது கர்த்தருடைய ப்ரொபோசலாக இருக்கட்டும். அவர்களுக்கு திருமணம் ஒழுங்காகட்டும். திருமணத்தை செய்து கொள்ளும்படியான கிருபை தாரும், எல்லா அனுகூலங்களை தாரும், தேவைகளை சந்தியும் அப்பா. சந்தோஷமாய் வாழட்டும். யார் யாருடைய குடும்பத்தில் திருமணம் செய்த பிறகு புயல் இருக்கிறதோ அதை மாற்றி போடு சாமி, மாற்றி போடு. அந்த காரணங்களை நீர் அறிவீரேசப்பா. அந்த காரணங்களை சரி செய்து சுவாமி அவர்கள் கணவனும் மனைவியுமாக சந்தோஷமாய் இளம் வயதில் இருக்கும்படி அருள் புரியும். பெற்றோரும் அதற்கு உகந்தவர்களாக இருக்க, அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க, அவர்களை நேசிக்க, அவர்களை வாழவிட அருள் புரியும் அப்பா, வாழவிட அருள் புரியும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். மகிமைக்குரிய குடும்ப வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு தாரும். உமது ரத்தத்தை பூசி ஜெபிக்கிறோம், அவர்கள் குடும்பம் வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.